அடுத்த பத்து ஆண்டுகளிலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி எடுத்து செல்லப் போகிறீர்கள் என்பதற்கான திட்டமிடல் இன்றைய தினத்திலிருந்தே உங்களுக்கு துவங்க வேண்டும். கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்து அந்த பாடத்திலே தேர்வுகளை எழுதி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் என்பது அல்ல. அடிப்படை கல்வியை தாண்டி உலகம் சார்ந்த ஞானமும் உலகம் சார்ந்த அனுபவமும் உங்களுக்கு என்றும் தேவை என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் இருபத்தாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ் முகமது ஜலீல் தலைமை ஏற்று வரவேற்புரை வழங்கினார். உச்சநீதிமன்ற நீதிபதி ஆர் மகாதேவன் அவர்கள் பட்டமளிப்பு உரை நிகழ்த்தி பட்டங்களை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் தலைவர், வணிக ஆலோசனை குழு மற்றும் துணைத் தலைவர், ஆசிய பசிபிக் பகுதிக்கான கே எஸ் ஐ மூலோபாய நிறுவன முகமது இக்பால் ராவுத்தர் வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் மலேசியா கேபிட்டல் ரெஸ்டாரண்ட் இயக்குனர் ரைசா மேஞ்சிங் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரத்து ஐம்பது மாணவர்கள் இளநிலை பொறியியல் படிப்பில் தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது மாணவ மாணவிகளும் முதுநிலை பொறியியல் படிப்பில் அறுபத்தொன்று மாணவ மாணவிகளும் பட்டம் பெற்றனர். விழாவில் கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் S M Seeni Mohideen, S M Seeni Mohammed Aliyar Marakkayar, S M Nilabar Fathima, S M Nasiya Fathima கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினர். கல்லூரி முதல்வர் சிவக்குமார் பட்டமளிப்பு நாள் அறிக்கை சமர்ப்பித்தார்.
அடுத்த பத்து ஆண்டுகளிலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி எடுத்து செல்லப் போகிறீர்கள் என்பதற்கான திட்டமிடல் இன்றைய தினத்திலிருந்தே உங்களுக்கு துவங்க வேண்டும். கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்து அந்த பாடத்திலே தேர்வுகளை எழுதி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் என்பது அல்ல. அடிப்படை கல்வியை தாண்டி உலகம் சார்ந்த ஞானமும் உலகம் சார்ந்த அனுபவமும் உங்களுக்கு என்றும் தேவை என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதை காட்டிலும் சிறந்தது வாழ்வில் எது என்ற கேள்விக்கு உலகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பொருள் அல்ல, பதவி அல்ல, வேறு எதுவும் அல்ல, கல்வி மட்டும்தான். நீங்கள் பெற்ற கல்விதான் இந்த உலகத்தின் அடுத்த காலகட்டத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியது. பட்டம் பெற்றுவிட்டோம் என்ற ஒரே காரணத்தினால் மட்டுமே வாழ்க்கையின் உன்னதம் உங்களை தானாக தேடி வரும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இளைய சமுதாயத்தின் போக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். கழிக்கக்கூடிய காலம் வாழ்க்கையில் உன்னதமான கலந்து கொள்வதில் ஆக பெரும் மகிழ்ச்சி.
பட்டமளிப்பு விழா என்பது உங்களுக்கான ஒரு அடையாளம். வாழ்க்கையினுடைய பொருள் புரிவதற்கு கல்வி அவசியம். அதனால் தான் முன்னர் சொன்னேன், அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று. வாழ்க்கையில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் தேடிவிடலாம். பதவிகளை தேடலாம், பொருளை தேடலாம், உங்களுக்கான நிலைமையை வேறு விதத்திலே உயர்த்தி செல்வதற்கு உயர்த்தி செல்வதற்கான வாய்ப்புகளை தேடலாம். இந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு வாழ்வில் உண்மையான விதத்திலே உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் ஆசையும் உங்களுக்கு இருந்தால் கல்வியின் அடிப்படை அவசியம்.